உங்க வாழ்க்கையில என்ன ஆம்பிஷன்னே தெரியாம நீங்க இருக்கிறீங்களா? இல்ல ஆம்பிஷனை பத்தி கவலைப்படக்கூடியவங்களா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. இப்போ ஒரு மனுஷனுடைய கனவு என்ன, லட்சியம் என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு பெட்டி கடைக்காரர்கிட்ட போய் கேட்கிறோம், உங்க வாழ்க்கையுடைய ஆம்பிஷன் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவாரு? நான் இப்ப பெட்டி கடை வச்சிருக்கேன், கொஞ்ச நாள்ல எப்படியாவது அதை சூப்பர் மார்க்கெட்டா மாத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய சாதாரண கிளர்க்கு கிட்ட போய் உங்களோட ஆம்பிஷன் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவாரு? நான் இப்ப அங்க கிளர்க்கா வேலை பார்க்கேன், கொஞ்ச நாள்ல ஜிஎம்மா மாறணும் அப்படின்னு சொல்லுவாரு. இப்படி வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்கும். அதுதான் மகிழ்ச்சி, நிம்மதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான ஆம்பிஷன் ஒரு மனுஷனுக்கு என்ன தெரியுமாங்க? நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைய ஒரு நாள் கழிச்சாலும் அதை நிம்மதியா, நிறைவா, அறத்தோட வாழணும். அதுதான் உண்மையான ஆம்பிஷன். நம்ம பிள்ளைங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும் அப்படிலாம் சொல்லி கொடுக்கறத விட நம்ம பிள்ளைகளுக்கு வாழ்க்கையோட நேர்மையும் அறத்தையும் சேர்த்து சொல்லி கொடுப்போம். அதுதான் அவங்க வாழ்க்கைக்கான மிகச்சிறந்த பரிசா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க.